இல்ல, மனசெல்லாம் சேர்ந்திருக்கு, கை சேரணும்னு அவசியம் கிடையாது. மனசே இதயங்களே சேர்ந்திருக்கும் போது கை சோக்கணும்னு அவசியமே கிடையாது.
இல்ல, அப்பதான் கை கொடுத்தீங்க.
வாங்க, எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
இரண்டு கைகளையும் இணைத்து வைப்பவன் வைகோ.
மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மனிதர் வைகோ, மனிதர் வைகோ, மாண்புமிகு வைகோ, மனிதர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ.
ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாள் சந்திக்கிற உங்களை திரும்பவும் இங்கே சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் நேரத்தை கூட நீங்கள் காத்திருந்து மணிக்கணக்கிலே காத்திருந்து வந்ததற்காக ஊடகவியலாளர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.